நாடாளுமன்ற வேட்பாளருடைய குரல் வீழ்த்திட நீங்கள் ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணிக்கு தாருங்கள் வந்திருக்கிறார். மறந்து விடாதீர்கள், மறந்து புரிந்து விடாதீர்கள் வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே.
அண்ணியார் அவர்கள் இதை உங்களிடம் வாக்கு சேகரிக்கும்.
இதோ உங்கள் மத்தியிலே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள் உங்கள் ஒவ்வொருவருடைய முகத்தையும் காண நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களும் உங்கள் மத்தியிலே இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து உரையாற்றுகிறார்கள்.
உறுதியாக இருக்கிறோம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் மூன்று தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த கூட்டணி ஒரு மகத்தான ஒரு கூட்டணியாக, மக்கள் விரும்பும் ஒரு கூட்டணியாக, நேச்சுரல் அலையன்ஸ் சொல்லுவாங்க, ஒரு ராசியான கூட்டணியாக, அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு கூட்டணியாக அமைந்திருக்கிறது. சந்திக்கின்ற தேர்தல்கள், நான் கேப்டன் இல்லாமல் பொதுச் செயலாளராக பதவி ஏற்ற பிறகு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கும், அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுக்கும், அண்ணன் கருப்பண்ணன் அவர்களுக்கும், ஆனந்தன் அண்ணன் அவர்களுக்கும், சிவகாமி அவர்களுக்கும், விஜயகுமார் அவர்களுக்கும், குணசேகரன் அவர்களுக்கும், ஜெயக்குமார் அவர்களுக்கும், பழனிசுவாமி எக்ஸ்எம்எல்ஏ அவர்களுக்கும், அதே போல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் குழந்தைவேல் அவர்களுக்கும், ராயபுரம் ஆனந்த் அவர்களுக்கும், சரவணகுமார் அவர்களுக்கும், பொட்டு காளியப்பன் அவர்களுக்கும், பாலா அவர்கள், சசிகலா கணேசன், பிரபு அவர்கள், TIS Sivaraj அவர்கள், கண்ணன் அவர்கள் மற்றும் இங்கு இருக்கின்ற வெற்றி வேட்பாளராக திரு அருணாச்சலம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே உங்களுடைய வெற்றி வேட்பாளராக உங்க முன்னாடி நிற்கிறாரு. அவருக்கு நீங்கள் அனைவருமே இரட்டை இலை சின்னத்திலே வாய்ப்பு கொடுத்து அமோக வெற்றியை இந்த தேர்தலிலே தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து இருகரம் கூப்பி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அருணாச்சலம் வந்து படித்தவர், பண்பானவர், இளையவர், உங்களுக்காக உழைக்க அண்ணன் எடப்பாடியாரால் ஆசீர்வதிக்கப்பட்டு மக்களுக்காக உழைக்க ஒரு நல்ல வேட்பாளர் இன்னைக்கு திருப்பூர் தொகுதியில இன்னைக்கு ஒரு நல்ல வேட்பாளர் வந்திருக்கார். திருப்பூர் அப்படின்னு சொன்னாலே திருப்புமுனையை நிச்சயமாக இந்த தேர்தலில ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கின்ற எத்தனையோ லட்சம் பேருக்கு வேடந்தாங்கலாக வேலை வாய்ப்பு தேடி வரும் எத்தனையோ லட்சம் பேருக்கு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நகரமாக இன்னைக்கு திருப்பூர் மாமுக்கு இருக்கிறது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்ட கோவையும் சரி, திருப்பூரும் சரி, கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற அத்தனை பகுதிகளிலுமே இரட்டை இலை சின்னத்தை சேர்ந்த வெற்றி வேட்பாளர்கள் அமோக வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவரையும் அனைத்து ஜாதி மதம் மொழிகளுக்கு அப்பாற்பட்டு நாம் அனைவரும் ஒரே இனம் ஒரே குலம் என்று நாம் அனைவரும் ஒன்றாக ஒரே ரத்தத்தில நாம் அனைவரும் ஒற்றுமையானவர்கள் என்பதை எப்பொழுதுமே சொல்லிக்குவாங்க. அந்த வகையில நாம் அனைவரும் ஒருவரே தேவன் என்று, ஒன்றே குலம் ஒருவரே தேவன் என்று நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கூட்டணி என்பது இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களே சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. இது எல்லாமே தொழில் நகரம். இங்கு GST என்று ஒன்று போட்ட பிறகு சிறு குறு விவசாயம், சிறு குறு தொழில்கள் மொத்தமே முடங்கி இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து கொங்கு மண்டலத்துக்கு வந்தா சிறுவாணி தண்ணீர் தான் எல்லாருமே போற்றக்கூடியதா இருக்கும். ஆனா இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீரே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லை, விவசாயமும் இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கும். இந்த நிலையெல்லாமே மாறணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல வேட்பாளர் வந்து உங்களுக்காக இருக்கிற நிச்சயமாக நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 3 மாவட்டங்களை சேர்ந்த 1045 குளம் குட்டைகளை நீர் நிரப்பி அதன் மூலம் நீர்நிலையை உயர்த்தி விவசாயத்திற்கும் குடிதண்ணீருக்கும் தொழில்களுக்கும் தன்னிறைவு பெற்ற மாவட்டங்களாக இந்த மாவட்டங்களை மாற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு முதல் வாக்குறுதியாக நாங்கள் தெரிவிக்கிறோம். அன்றைக்கு முதல்வராக இருந்த அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஆரம்பித்த 3.27 கோடியை ஒதுக்கினார். இன்னைக்கு 2018 250 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு 1652 கோடி ரூபாய் இந்த குடிநீர் திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் மக்களுக்காக நிச்சயமாக தன்னிறைவு பெறும் பொழுது உங்களுக்கு வேண்டிய குடிதண்ணீர் நிச்சயம் பெறுவீர்கள் என்பதை உறுதியா சொல்றேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு 80% பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. மீதி இருக்கின்ற 20% நமது வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் வெற்றி பெற்று தொடர்ந்து இனி வருங்காலங்களில நமது ஆட்சி அமையும் பொழுது தன்னிறைவு பெற்ற திட்டமாக நிச்சயமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை 100% வெற்றி பெற்ற ஒரு திட்டமாக மக்கள் பயன்பாட்டிற்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். அதே போல திருப்பூர் நகர வரலாற்று ஆட்சி காலத்துல குடிநீர் திட்டங்களை உருவாக்கிய முதல் குடிநீர் திட்டத்தை எம்ஜிஆர் அவர்களும், அதற்கு பிறகு அம்மா ஜெயலலிதா அவர்களும், அதற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுமே தொடர்ந்து அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த திட்டம் உறுதியாக உங்களை வந்து சேரும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் யாருக்கும் தேவையில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அதே போல இன்னைக்கு மின் கட்டண உயர்வு 300% அதிகமாயிருச்சு. இங்க இருக்கின்ற நெசவு, இங்க இருக்கிற ஃபேக்டரிஸ், சிறு குறு தொழில் அத்தனையும் மின்சாரத்தை சார்ந்தது. இன்னைக்கு GST ஒரு பக்கம், மின் கட்டண ஒரு உயர்வு ஒரு பக்கம், விலைவாசி ஒரு உயர் பக்கம் என்பதனால இன்னைக்கு அத்தனை தொழில்களும் முடங்கி இன்றைக்கு வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு நிலையை கோவை, திருப்பூர் மாவட்டங்களை நம்மால பார்க்க முடிகிறது. உறுதியாக நமது வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் இந்த பாராளுமன்ற தொகுதியில வெற்றி பெற்று டெல்லியில போய் நமது மக்களின் கஷ்டத்தை நிச்சயமாக வலியுறுத்தி மின்கட்டண உயர்வை திரும்ப பெறவும், GSTயை திரும்ப பெறவும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவும், சிறு குறு தொழில்கள் சிறப்பாக செய்யவும் உறுதுணையாக நம்ம வெற்றி வேட்பாளர் உங்களுக்காக பாடுபடுவார் என்பதை அவருடைய வாக்குறுதியாக உங்க முன்னாடி நான் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இங்க உள்ளூர் விற்பனை மற்றும் வெளிநாடு விற்பனைக்கு ஆண்டுக்கு 65,000 கோடி ரூபாய் நம்ம திருப்பூர்ல இருந்து நமக்கு கிடைக்குது. அந்த மீண்டும் அந்த வரலாறை உருவாக்கி பெரிய அளவு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் மீண்டும் டெவலப் ஆகி இவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம். அதே போல இங்க வங்கதேசத்துல உற்பத்தி செலவு குறைவு என்பதால இந்தியாவுக்கு வருகின்ற ஆர்டர்கள் எல்லாமே இன்னைக்கு தொழிற்சாலைகளை போட்டப்பட்டு நஷ்டமடையக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. உறுதியாக நம்ம மக்களுக்கு இன்னைக்கு அந்த ஆலைகளில் இரு பணியாற்றுபவர்களுக்கு நல்லபடியாக இந்த தேர்தல் அமையும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். அதே போல தமிழக அரசு போதிய திட்டங்களை வகுக்காமல் 430% மின்நிலை கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறதுனால இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக அமைஞ்சிருக்கிறது. அதே போல 112 கிலோ வாட் மின்சார கொள்ளளவு உள்ள ஒரு சிறு தொழிற்சாலை தொழில் செய்தாலும் இங்கு 3,920 ரூபாய் நிலை கட்டணமாக செலுத்த வேண்டிய ஒரு அவல நிலை இந்த திமுக ஆட்சியில இருக்கிறது. எனவே 430% மின் கட்டண நிலையை நிச்சயமாக மாதம் 17,200 ரூபாய் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம மக்கள் இருக்கிறார்கள். உறுதியாக நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் மின் கட்டண உயர்வை நிச்சயம் திரும்ப பெற அதிமுக தேமுதிக மக்களுக்காக பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேருக்குமே நான் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு சீசன் இல்லாத நேரத்தை இங்க இருக்கிற தொழிற்சாலைகள் எல்லாமே மூடப்படுகிறது. அந்த சீசன் 24 hours 24/7 என்று சொல்லக்கூடிய அளவு தொழிற்சாலைகள் அனைத்து நேரமும் இயங்கி அதன் மூலம் வியாபாரமும் வேலை வாய்ப்பையும் நிச்சயமாக உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். இங்க மூடப்பட்ட தொழிற்சாலைகள் மீண்டும் திறக்கவும், மக்கள் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யவும் இந்த கூட்டணியும் நமது வேட்பாளரும் உங்களுக்காக நிச்சயமாக இங்க உங்கள் மண்ணின் மைந்தனாக, உங்களில் ஒருவராக, உங்களுடனே இருந்து 24 மணி நேரம் உங்கள் குறைகளை கேட்கக்கூடிய ஒரு வேட்பாளராக இருந்து எல்லா விதமான வெற்றிகளையும் தேடி தருவார் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்கு பெயர் வைத்தது சம்பந்தமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழாக 38 கோடி ரூபாய் 81 லட்சம் மதிப்பு அடிக்கல் நாட்டது அதிமுக. ஆனா இன்னைக்கு திருப்பூர் பழைய பேருந்து சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் பெயரை வைக்க தேமுதிக சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் திமுக ஆட்சி வந்தவுடன் கலைஞர் பெயரை வைத்துள்ளார்கள். இதை இந்த கூட்டணியின் மூலமாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் அவர்களுடைய பெயரை தான் நிச்சயமாக பழைய பேருந்து நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதில் தேமுதிகவும் அதிமுகவும் உறுதியாக இருக்கிறோம். வெற்றி பெற்று வந்தவுடன் அதற்காக மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்த மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தை செய்து கொடிகாத்த குமரன் பெயரை நிச்சயமாக பழைய பேருந்து நிலையத்திற்கு வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன்.